கஜானனம் பூதகணாதிஷவிதம் கவித்தஜம் பூதபரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனு கரஹரோகரா புதியுகம் நேர்களுக்கு இனிய காலை வணக்கம் இது உங்கள் ராசி பிற நிகழ்ச்சி உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோர சாம்ராட் மகேஷ் தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நம்ம ராசி பலனில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் சரி இன்றைய தினத்தில் பனிரெண்டு ராசிக்குண்டான பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி பஞ்சாங்க குறிப்புகள் பார்க்க போகிறோம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுருடன் வைகாசி மாதம் பனிரெண்டாம் திருநாள் திங்கட்கிழமை இன்றைய நட்சத்திரம் பரணி காலை ஏழு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை பின்பு கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான நட்சத்திரம் இன்றைய திதி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை சதுர்த்தி பின்பு அமாவாசை அமாவாசை தர்ப்பணங்களும் அமாவாசை வழிபாட்டுக்கும் சிறந்த தினம் சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி நிமிடம் வரை அஸ்தம் பின்பு சித்திரை நட்சத்திரம் கன்னிராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை சரி இன்றைய தினத்துல நட்சத்திர பிறந்த நாள் தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதியுகம் ராசிபுர நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு உண்டான விசேஷ பலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம் மேஷராசி நண்பர்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குள்ளனால் அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு இடம் வீடு பொருள் வாகனங்கள் இடம் மாற்றம்னா மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதானமாக இருக்கும் இன்றைக்கி பிரயாணத்தில் தான் பணமே கிடைக்கும் உங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு இன்றைக்கி உங்களுடைய இளைய சகோதர சகோதரிக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கிறது அவங்க நினச்ச தொழில் அமையிறது நினச்ச விஷயங்கள் அவங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னே இன்றைய தினத்தில் சொல்லலாம் சப்போஸ் திருமண சம்மந்தமான விஷயங்கள் பேசுகிறாங்கன்னா அது உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் அமையக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும் அதேமாதிரி குழந்தைகளுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடியதாக இருந்து கொண்டுலாம் கொஞ்சம் ஆரோக்கியத்தை அக்கறை எடுத்து பார்த்துக்கணும் சின்ன குழந்தைகளாக இருந்ததுன்னா விளையாடும் போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நிறையா வந்துட்டுருக்கும் அவங்க ஒன்று சொல்லுவாங்க நீங்கள் ஒன்று சொல்லுவாங்க அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி ஃபோன் கான்வர்சேஷனில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ நீ பெருசா நான் பெருசாங்கிற எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும் சில நபர்கள் விட்டு கொடுத்து போகிறவங்களுக்கு இன்னைக்கு சரி இதுவும் கடந்து போவோம்ங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் பெருமாள் வழிபாடும் அற்புதமான பலன்களை கொடுக்குங்க ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நிறைய மாற்றங்கள் பற்றி நிறைய யோசிப்பீங்க தம்பி தங்கைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள் அதே மாதிரி அவர்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள் வேலை என்ன வேலை எடுத்தாலும் அது கச்சிதமாக முடிச்சுட்டீங்க இரும்பு சம்மந்தமான வேலையில் இருந்துருக்காங்க இரும்பு ஸ்க்ராப் சம்மந்தமான பிஸ்னஸ் இருந்துகிட்டு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் இருந்துகிட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பர்களுக்கு இன்றைய தினம் நினச்ச விஷயங்கள் லாபம் உண்டு அதாவது வேலையில் பதவி புகழ் அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு இருக்கும் இடமாற்றம் கூட இவங்களுக்கு ஒரு பெரிய மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினத்தில் உண்டு கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றவர்கள் மூலமாக வருமே தவிர உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது இன்றைய தினத்தில் ரிஷபராசி என்பர்கள் குழந்தைகளுக்கும் பெருமை க கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் ஹாலிடேஸில் எங்கேயாவது போயிட்டு வருவோம் அங்கே போவோம் இங்கே போவோங்கிற எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும் ரிஷபராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா கிருஷ்ணர் வழிபாடு வெற்றி வழிபாடு மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரகநிலை சாதகமாக இருக்கு பண வரவுகள் இன்றைய தினத்தில் உண்டு தொழிலை மட்டும் கான்சென்ட்ரேட்டாக கவனிச்சுட்டால் போதும் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும் புது தொழில் பண்ணவங்க புது தொழில் ஆரம்பித்தவங்களுக்கு ரொம்ப அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது சில பேர் வீடு வீடு வந்து தன்னுடைய வேலைக்காக மா அதே மாதிரி தன்னுடைய ஸ்கூலுக்காக குழந்தைகளுடைய ஸ்கூலுக்காக இடமாற்றுறது இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காத நம்மளால் பார்க்க முடியுது அதே மாதிரி மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினத்தில் குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பண வர்த்தகங்கள் சூப்பராக இருந்துட்டு இருக்கும் ரொம்ப பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு எங்கேனோ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க எங்கேனா அற்புதமான தரிசனம் உங்களுக்கு ஒரு மனப்பெரிய திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் முக்கியமானவர்களை சந்திக்கும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு வேலை வாய்ப்பின் மூலமான பணவரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினத்தில் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் மற்றவர்கள்ட்ட பேசும் பொழுது சில உண்மைகளை சொல்லுவதை தவிர்த்துக்கொள்வது நல்லது நம்ம முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க பின்னாடி ஒன்று பேசுகிறாங்கங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது குறிப்பாக வீடு சம்பந்தமான விஷயங்களை தெரியாதவர்களை வந்து வீட்டில் அனுமதிக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைய தினத்தில் மிதுனராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு வெற்றி வழிபாடு கடகராசி நண்பர்களுக்கு எப்பவுமே கடவுள் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கருணை பண்ண மாட்டாரா அப்படிங்கிற பய உணர்வுகள் நிச்சயமாக பெரிய மாற்றங்கள் இருக்கும் ஒரு பெரிய கதவு சாத்தினாலும் ஒரு சின்ன ஜன்னலாவது நமக்கு ஒரு வழியாக இருக்கும் அது ஒரு பெரிய லைஃப்ல ஒரு ஒரு மாற்றத்தை கொடுக்குன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் பல பேர் திருஷ்டிகள் இருக்கும் பல பேர் தடங்கள் பண்ணுவாங்க பல விஷயங்கள் நடக்குமோ நடக்காதவங்கிற பயங்கள் இருக்கும் எல்லாமே சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் பயப்பட வேண்டிய விஷயங்கள் கிடையாது பண விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா முந்தையெல்லாம் அனுபவப்பட்டோம் இத்தனை நாள் அனுபவப்பட்டோம் இப்போதான் ஓரளவுக்கு டைம் நல்லா இருக்கங்காட்டி டக்குன்னு ஒரு வார்த்தை பேசும்பொழுதும் பண விவகாரங்கள்லேயும் கேர் எடுத்துட்டால் நட்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய சகோதர இளைய சகோதர சகோதரிக்கு அற்புதமான பலன்கள் கொடுக்கும் மூத்த சகோதர சகோதரிக்கு பிரயாணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும் அதே மாதிரி இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் தினம் திருமண விஷயம் பேசுறது நல்ல காரியங்கள் கிரகப்பிரவேசம் வீடு கட்டுறதை பற்றி பேசுறது இது போன்ற பேச்சுவார்த்தைகள்லாம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டதை நம்மளால் பார்க்க முடியாது இன்றைய தினம் கணவர் மனைவி எங்கேனும் இடம் விட்டு இடம் மாற்றம் ஊருக்கு போய்ட்டு வர்றது நான் போய் விட்டுட்டு வந்துடுறேன் வாழை அப்படின்னு சொல்லிவிட்டு இடமாற்றங்கள் பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடியது உங்களுடைய பிரயாணம் இல்லை மற்றவர்களுக்காக நீங்கள் பிரயாணம் பண்ணக்கூடிய நாளாக கடகராசி என்பவர்களுக்கு உண்டு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா சமயபுர மாரியம்மன் வழிபாடு விசேஷ வழிபாடுங்க சிம்மராசி நண்பர்களே இன்றைய தினம் பலன்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது எப்போவுமே நமக்கு வந்து ஒரு பய உணர்வுகள் இருக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுல ஆயிரம் தரங்கள் வரும் இன்றைக்கி ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பாருங்கள் இவங்கள என்கிட்ட பேசவே மாட்டாங்க பட் இப்போ எழுத்து பேசுகிறாங்கல்ல இந்த பார்த்து குழந்தைகளை பார்த்து சொந்த பந்தங்கள் இருக்க யாராவது எழுத்து பேசுகிறவங்க பார்த்து சின்ன வயசில் இருக்கிறவங்க பெ பெரியவங்களை பார்த்து எடுத்து பேசுகிறத பார்த்து கொஞ்சம் மனசங்கடங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும் யார்ட்டையுமே கோவிச்சு கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது சரி இதுவும் கடந்து போகும் நம்ம இருந்த காலம் வேற இப்போ இருக்கிற காலம் வேறன்னு சொல்லிவிட்டு அதை நீங்களே மனசை ஆற்றிக்கொள்ளக்கூடிய ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வருத்தப்படுவேன் போட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே தாராளமாக வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு சில தொழில்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும் எதார்த்தமாக இருந்திடப்படாது மற்றவர்கள் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அப்படி உண்மையாக எடுத்து நம்பிடாதீங்க இதில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்ங்கிறத மட்டும் இருந்தால் போதும் மற்றபடி அதை ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம பொழுது அவங்க நம்மக்கிட்ட பொய் சொல்லலாம் ஒரு ஒரு படம் ஒன்று பார்த்தேன் அதில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்படி கை கொடுத்துருப்பாங்க அதில் ஒரு ஃப்ரெண்டோடைய கையிலேருந்து ஒரு பாம்பு வந்து இவரை கொத்தும் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரே நம்புறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற அந்த எழுத்து மட்டும் அதில் இருக்கும் அதனால் இன்றைய தினத்தில் அந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் சிம்மராசி நண்பர்கள் சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்து பாருங்கள் தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் கண்ணிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் கிரகநிலை உங்களுக்கு நல்லாயிருக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்குது எண்ணிய காரியங்கள் வெற்றி கணவர் மனைவி மேலேயும் மனைவி கணவர் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறதுக்குன்னான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியறது பாயிண்ட் டூ பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் நிறையா நல்ல விஷயங்களுக்கு அன்பு பரிமாற்றங்கள் நிறையா இருந்துருக்கும் இன்றைய தினத்தில் குழந்தைகளுக்கு எதுனா நல்ல காரியங்கள் இரண்டாவது குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு ரொம்ப நாளாக ஒரு நல்ல விசேஷங்களுக்காக வீட்டில் எந்த எல்லாமே தடங்கள்ங்க இப்போதாவது ஏதாவது முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது இவங்களை கூப்பிட்டா இவாக்கு வச்சுக்கிறா இவாளை கூப்பிட்டா இவாக்கு வச்சுக்கிறா ஓ அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு அதெல்லாம் மாறிடும் நல்லதாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம் கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்குது வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும் மற்ற எல்லாமே இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதை நம்மளால் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் வேலை வாய்ப்பில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் யாரையும் நம்பி உங்கள் வேலையை அவங்கக்கிட்ட உற்றப்படாது அதில் மட்டும் சிற்சில சில தடங்கள் ஆடுறதுக்குண்டான வாய்ப்புகள் சொத்து இடம் வீடு வாங்குறது இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் வீட்டிலேருந்து எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் வெளியில் போகிறோம்னா அதை சரியான நபர்கள்ட்ட அதை பற்றி சொல்லிண்டு பாதுகாப்பாக வச்சுக்கிறது நிறைய பொருட்களை வீட்டில் வைக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது கண்ணிராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு துளாராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இருக்கும் தம்பி தங்கினால் இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் இருக்கும் அவங்க வீட்டில் ஏதாவது சண்டை போட்டிருக்கோம் அவங்ககிட்ட கூப்பிட்டு பேசுவாள் நீங்கள் நடுவில் இருந்து அதை சரி பண்ணி விடுவேன் கொஞ்சம் நேரத்தில் திருப்பியும் ப்ராப்ளம் வரும் திருப்பி நீங்கள் பேசுவீல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அது வேலையிலையோ அல்லது குடும்பத்திலேயோ இந்த மாதிரி நடுநிலையாக இருந்து பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வழக்குகள் பிரச்சனைகள் இருந்துன்னா அதை தீர்த்து அதை சுமூகமாக பேசுகிறதுக்குள்ள நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு எழுத்துப்பூர்வமாக எப்பவுமே வச்சுக்கணும் பணம் கொடுக்குறீங்க அல்லது ஒரு விஷயங்கள் இருக்குன்னா எழுத்துப்பூர்வமாக வச்சுக்கணும் ஃபோனில் பேசும்போது இன்றைய தினத்தில் கவனம் என்பது தேவை சிறு பிரயாணம் பிரயாணம் சில நேரங்களில் இடையில தடங்கள் கூட இன்றைய தினத்தில் ஏற்படலாம் தொழில் சம்மந்தமான பேச்சுவார்த்தைகளில் சிறப்பாகத்தான் இருக்குது இருப்பினும் ஒரு மு ஒரு விஷயத்தில் இன்னொரு விஷயம் பார்த்துட்டு கவனமாக இருந்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும் எலும்பு கை கால் சம்பந்தமான உபாதைகள் கவனம் தேவை நினைச்ச காரியம் இன்றைக்கி நல்லபடியாக நடக்கும் எதிர்பார்த்த பண வரவுகள் கடன் உதவி கிடைக்கும் இன்றைய தினத்தில் துலாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு ஐயப்ப சுவாமி வழிபாடு வெற்றி வழிபாடு விருச்சிகராசி நண்பர்களுக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இன்றைய தினத்தில் அமோகமான பலன்கள் உண்டு நிறைய விஷயங்கள் மனசில் நினைச்சிருந்ததுனால் டக்கு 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 டக்குன்னு அந்த காரியங்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக செயல்படுத்தி கொடுக்கும் பணவரவுகள் உண்டு இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப நாளாக இருந்த கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் இது நடக்கலையே அது நடக்கலையேன்னு வருத்த வருத்தப்பட்ட விஷயங்கள்லாம் போயிடும் நல்லபடியாக எல்லா காரியங்களும் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும் குடும்பத்தில் மட்டும் சில கருத்து வேறுபாடுகள் வரும் அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா பணம் வரும் ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியாது வந்தது சார் நன்னாதான் வந்தது டமார்னு இப்படி ஊ அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனைகள் விருட்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கும் தீர்வான முடிவெடுக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை தீர்வான முடிவெடுக்கக்கூடாது இன்னொரு பிரச்சனை இது முடிவெடுக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை பட் உங்களுக்கு என்ன பழகிடுச்சு இது அத்தனையும் பார்த்து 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 ஒரு இதோட தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து விருத்தியராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இன்றைய தினத்தில் கேட்ரிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு ஃபுட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு சிட் ஃபண்ட்ஸு ஃபினான்ஸு பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூலம் தேடி வரக்கூடிய அற்புதம் மாநாள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் தன்வந்திரி பகவான் வழிபாடு உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும் அற்புத வழிபாடு தனுசு ராசி நண்பர்களுக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் இருப்பினும் சில சில தடங்கல்கள் மனக்கவலைகள் அப்பப்போ இருந்துருக்கும் நீங்கள் ஒன்று சொல்லுவீல் மற்றாவை ஒன்று சொல்வா ஏன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாள் சம்மந்தமே இல்லாத ஒரு எமோஷ்னலான சென்சிட்டிவான ஒரு சண்டைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் ஒன்று சொன்னால் இவன் ஒன்று புரிஞ்சுக்க ஐயோ யோ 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 அப்படின்னு சொல்லி இவா அவங்க மேலே அவங்க இவங்க மேலே இன்றைய தினத்தில் இருக்கும் வாகனத்தில் கவனம் தேவை வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது இரவு நேர பிரயாணங்கள் வேண்டாம் மற்றவர்களை பற்றி பேச வேண்டாம் இன்றைக்கி தெய்வநாமம் தெய்வ ஸ்மரணை உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம்னு மனசை வச்சுக்கோங்க நல்ல பலன்கள் கூடி வேண்டாம் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது இன்றைய தினத்துல தனுசு ராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு குரு வழிபாடு வெற்றி வழிபாடு மகர ராசி நண்பர்களுக்கு அனுகூலம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரும் இன்றைய தினத்துல திருமண காரியம் கைகூடும் பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும் தொழில் ரீதியான பக்குவர்த்தனங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் சில நேரத்துகளுக்கு மனைவிக்கு எலும்பு கை கால் சம்மந்தமான உபாதைகள் வந்து ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும் வீசிங் டபுள் இருக்கிறவங்க அதே சமயத்தில் மூச்சு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இருதய சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஸ்டெண்ட் வச்சுருக்கிறது அதே மாதிரி சில மருத்துவங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை இன்றைய தினத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள் லாபகரமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு எடுத்த காரியத்தை ஜெயிக்காமல் விட மாட்டேங்க இது வந்து ஜெயிச்சே திரு இது மான பிரச்சனை இது வந்து நான் ஜெயிச்சே திருணும் இதில் வந்து எனக்கு முடியுது முடியலை அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது நான் இதில் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கும் குறிப்பாக தொழிலில் வெற்றி பெறுவீங்க பணவரவுகள் கூடி வரும் ஒரு சில விரயங்கள் இருந்தாலும் அதை சமாளித்து போகக்கூடிய தினமாக இன்றைய தினம் ராசி நண்பர்களுக்கு உண்டு மகர ராசி நண்பர்களுக்கு குடும்ப பிரச்சனை வெளியில் சொல்லவே மாட்டேன் ஏன்னா பெசாமல் இருந்துருக்கு நம்ம சொன்னோம்னா நமக்கு இதுவே ஆப்போசிட்டாக அமையும் பேசவே படாதுங்கிறது அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமான விஷயங்களை இன்றைய தினத்தை டேக் கேர் பண்ணுவீங்க இன்றைய தினத்தில் அனுகூல்யம் உண்டான அற்புதமான வழிபாடு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு வேல் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் அற்புத வழிபாடுங்க கும்பராசி நண்பர்களுக்கு இந்த தினத்தில் வேலை வாய்ப்பு வரும் நல்லவர்களது நட்புகள் கிடைக்கும் ஒரு சில விரயங்கள் அதாவது எதிர்பார்த்து உங்களை நம்ப வச்சு இன்றைய தினத்தில் விரயங்கள் கூட இன்றைய தினத்தில் நடக்கலாம் பெருசாக கவலையே படாதீங்க இது போனால் இன்னொன்று அப்படிங்கிறதுல சேலஞ்சிங்காக மனசில் வைங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க கடன் சம்மந்தமான விஷயங்களை டக்குன்னு அடைக்கிறது ரொம்பவுமே நல்லது இழந்ததை பற்றி பேசாதீங்க வருவதை பற்றி யோசிங்க கடந்த காலத்தை பற்றி சிந்திக்காதீங்க வரக்கூடிய காலத்தில் வெற்றி பெறுவதை பற்றி சிந்திச்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் பணவரவுகள் தேடி வரும் மிகப்பெரிய நட்புகள் மூலமான சில முன்னேற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு உங்களால் பிறருக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினத்தில் உண்டு மனசில் முந்தினால் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன் என்ன ஓட்டங்கள் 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 இன்றைய தினத்தில் கொஞ்சம் நிறையாவே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அம்பாள் வழிபாடு விநாயகப் பெருமான் வழிபாடு அற்புதமான வழிபாடு மீன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சொந்த பந்தங்கள் கூடக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய நாளாக இருந்திருக்கும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்க்கணும் சிறு பிரயாணம் தூரப் பிரயாணம் வெளியூர் பிரயாணங்கள் இருந்துருக்கும் ஒரு விஷயங்கள் தெரியலையே நமக்குன்னு சில நேரங்களில் அப்படியே மன வருத்தங்கள் அப்படியே இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படலாம் வீடு இடம் பொருள் சொத்து வாகனங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் பெருமை சேர்க்கறதுக்குண்டான வாய்ப்புகள் புது தொழிலை பற்றி யோசிப்பீங்க சில இடங்கள் சில விஷயங்களை பார்த்து ஆச்சரியப்படவில்லை அட்டா டா டா அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனதில் ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இருப்பினும் ஃபஸ்ட்டு தடங்கள் அதுக்கப்புறம் ஜெயிச்சு வரதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும் நண்பர்கள் மத்தியில் கவனம் தேவை பேச்சில் கவனம் தேவை ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் இருக்கிறதே நல்லது பிகாஸ் அவங்களுக்கு புரியாது அதனால் சொல்லப்படாது அப்படிங்கிறத தெளிவாக வச்சுப்பீங்க இன்றைய தினத்தில் மீனராசி நண்பர்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான தெய்வம் குரு வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு அமோக பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு இன்றைக்கி ஆன்மீக தகவலை தாந்திரிக பிராயசத்தில் எனக்கு வந்து செல்வங்கள் நிறையா சேரணும் நினச்ச பண வரவுகள் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு பிரம்ம முகூர்த்த வழிபாடை பற்றி நான் சொல்ல போகிறேன் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்துருக்கும் உங்களுக்கு அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரித்து கொள்ளணும் பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து முகம் கை கால் கழுவிட்டு ஒரு விளக்க ஏற்றி வச்சுவிட்டு கையில் கொஞ்சம் சில்லறை காசு எப்போவுமே அம்பாளுக்கு ஒரு நூற்றி எட்டு காசு வச்சு அர்ச்சனை பண்ணுவீங்க இல்லையா அந்த காசை மட்டும் இப்படி கையில் எடுத்துக்கணும் அப்படி கையில் எடுத்துகிட்டு பதினாறு தடவை மகாலட்சுமியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணி நல்லா பிரார்த்தனை பண்ணி எனக்கு செல்வங்கள் அதிகரிக்கணும் அம்பாள் எனக்கு துணை வரணும் இத்தனை நாள் நான் வசதியாக இருக்கிறது இன்றைக்கி நல்ல சௌகரியமே வீட்டில் இருந்துட்டுருக்கேன் எனக்கு வண்டி வாகனத்தை கொடுத்துருக்கேன் ரொம்ப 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 சந்தோஷம் இன்னும் என்றைக்குமே எனக்கு நன்றி மறக்க மாட்டேன் எனக்கு எப்பவுமே அம்பாளுடைய அனுகிரகம் எனக்கு இருக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மகாலட்சுமிக்கு உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சுது அஷ்டக மந்திரம் தெரிஞ்சதுன்னா அஷ்டக மந்திரம் இல்லை அஷ்டோத்திரம் தெரிஞ்சதுன்னா அஷ்டோத்திரம் இல்லைனா அம்பாலுடைய நாமத்தை மகாலட்சுமியு மக மகாலுமியினு மகன்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கிண்ணத்தில் இப்படி போடப்படாது அழகாக அப்படியே அந்த கிண்ணத்தில் போட்டுடலாம் என்னென்னா தாம்பாளம் இருந்ததுன்னா தாம்பாளத்தில் அப்படியே போட்டு சொட்டு கும்பிட்டு ஒரு தீபான காமிச்சி நமஸ்காரணம் பண்ணிடணும் இதை டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தினந்தோறும் செய்து பாருங்கள் அற்புதமான பலன்கள் கொடுக்கும் இன்றைக்கி ஆன்மீக தகவல் பயனுள்ள செல்வம் சேர்க்கும் அற்புத வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மீண்டும் சந்திப்போம் அதே மாதிரி காசி யாத்திரை காசி யாத்திரை ஜூன் மாதம் இருந்துருக்கு அதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை தரும் மீண்டும் சந்திப்போம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா